பிரான்சிற்கு வரும் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை, பல மோசடிகளில் சிக்கிய பலர். பிரான்சிற்கு வரும் இலங்கையர்கள் சில மோசடிகள் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என பிரான்சில் வாழும் இலங்கையர் ஒருவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த மோசடிகளில் அதிகளவிலான இலங்கையர்கள் சிக்கிக் கொள்வதாகவும் தனது இலங்கை நண்பர்கள் பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முதல் மோசடியாக பிரபலமான வீதிகளில் கும்பலாக நின்று பணத்தை வைத்து விளையாடும் விளையாட்டு ஒன்று இடம்பெறும் என்றும் அதில் வெளிநபர்கள் வெற்றி பெறுவதே இல்லை எனவும் வெற்றி பெறும் அனைவரும் ஒரே கும்பலை சேர்ந்தவர்கள் எனவும் இந்த மோசடியில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் மெட்ரோவில் பயணிக்கும் பயணிகள் கதவிற்கு அருகில் இருந்தால் அவதானமாக செயற்பட வேண்டும். கையடக்க தொலைபேசிகள் கொள்ளையடிக்கப்படும் சம்பவங்கள் அதிகளவில் இடம்பெறுகின்றன. மேலும் மெட்ரோவில் பைகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகள் திருடும் கொள்ளையர்களினால் அதிகளவிலான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மெட்ரோவில் ஏறிய பின்னர் பொதிகள் தொடர்பில் அவதானமாக செயற்பட வேண்டும். ஈஃபில் கோபுரத்திற்கு அருகில் புகைப்படம் எடுக்க சென்றால் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும். பொதிகளை கீழே வைக்க வேண்டாம். மேலும் அங்கு புகைப்படம் எடுத்து தர முன்வரும் நபர்களில் அதிகமானோர் கொள்ளையர்களாகும். புகைப்படம் எடுக்க சென்று பொதிகளை தொலைத்தவர்கள் அதிகளவில் உள்ளனர். மேலும் நவிகோ கேட்டை கடக்கும் மக்கள் பின்னால் வரும் நபர் தொடர்பில் அவதானமாக செயற்படுங்கள். அட்டையை மறந்துவிட்டதாக கூறி உங்கள் அட்டையிலேயே வெளியேற முயற்சிக்கும் நபர் அந்த அட்டை மற்றும் பையை கொள்ளையடித்துவிட்டு தப்பி சென்றுவிடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.